ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்குது, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மகர ராசியின் மூன்றாம் ராசியான மகர ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மகர ராசியில் உங்களுடைய அதில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் அங்கே பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை தரப்போகிறாருன்னு பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காக தான் பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. விருச்சக லக்கணமாக இருக்கு இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் நீங்கள் இந்த பாவ ரக்கல பாவ ரீதியாக உங்களுக்கு பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே செட் ஆகுங்க. நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம், பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடிய திசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு கூடையவன் நாலு கூடையவனுடைய திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினொன்று கூடியவன் எட்டு எட்டு கூடியவன் பதினொன்று கூடியவனுடைய திசைங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சனி திசை பத்தொம்பது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அது சனி திசையில் புதன் புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒம்பது நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் பாகமான மூன்றாம் ராசியான மகர ராசி என்னென்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? உத்திராடம் ரெண்டு, உத்திராடம் மூணு, உத்திராடம் நாலு. ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய், அதாவது அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகே, மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புதன் பகவான் அங்கே பயணித்து என்ன பலன், உங்கள் புத்தி புத்திநாதன் புதன் பகவான் ஆகிய பயணித்து என்ன பலன் தரப்போ பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு சம்மந்தப்படுறாங்க. அப்போ மூணு சம்மந்தப்பட்டு அவர் எட்டும் பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அதாவது மூணு சம்மந்தப்பட்டு உத்திராடங்கிறது பத்தாம் இடம் இல்லைங்களா? அப்போ மூணு சம்மந்தப்பட்டு பத்து சம்மந்தப்பட்டு அப்போ எட்டும் பதினொன்று அது மாதிரி பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்திநாதன் பார்த்தீங்கன்னா எட்டு கோடியும் தன்சாந்து எட்டில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் தேதி சாரத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எந்த ஒரு கெடுபலனும் கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமாக நல்ல வளர்ச்சி, ஒரு பேர் புகழ் பட்டம் படிப்படி அதில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம். ஓகேங்களா? இந்த தொழில் ஒரு தந்திரம், சா சா சாதுர்த்தியம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு சிறப்பு. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய மனுஷன் உத உதவி. ஓகேங்களா? அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உத உதவி எல்லாமே இந்த தொழில் ரீதியாகவும் உங்களோட பருவ எல்லா உங்களோட லாப லாப ரீதியாகவும் எல்லாமும் சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி கால காலகட்டத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட சர்க்குலேஷன் சரி, நம்ம மூத்த சகோ சர்க்குலேஷன் சரி, நம்ம இந்த மாதிரி காலகட்டம் நல்லா சிறப்பாக நம்மளுக்கு நல்ல ட டர்னிங் பாயிண்ட் அமைக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதாவது கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? புது கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதனமாக இருந்தாலும் ஓகேங்க. அப்போ இதனால நல்ல நல்ல சிறப்பாக தான் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே திருவோணம் சாரத்தில் உங்களோட புதன் பகவான், அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு கோடி பதினொன்று கோடி புத்திநாதிலிருந்து பலன் பலன் என்ன எப்படி நடந்தா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ மூணு சம்மந்தப்பட்டு அப்போ ஒம்பது சம்மந்தப்படுதுங்க. அப்போ மூணு சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எட்டும் பதினொன்று பயணித்து திசை புத்தி புத்தி நடத்துகிறாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்குறாரு இல்லைங்களா? அவர் அவர் அவரோட அதாவது சந்திரனோட சாரம் ஒன்பதுங்க சந்திரனோட சாரம் திருவோணம். அந்த திருவோண சாரத்தை வந்து அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நாம் தூ அதாவது தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், அதே மாதிரி ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய ஆளு கூட தொடர்பு, அவங்க கூட பயணம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்னால் டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய சிந்தனை, நம்ம சொன்ன ஒரு மரியாதை, இது எல்லாம் நேரத்தில் ஏற்படுமான்னு கேட்டால் கட்ட கரெக்டாக ஏற்படுங்க. அப்போ தந்தை மூலியமாக ஒரு அனு அனுகூலம், ஒரு உதவி, அவர் மூலியமாக சின்ன ஒரு பேர், இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கக்கூடிய அப்போ தொழில் ரீதியான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அது அது மூலியமாக சின்ன சின்ன ஒரு செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் கிடைக்கும். அது யாரு கிடைக்குங்க? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையார் கிடைக்கும். நாம் பழகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த பழகக்கூடிய ஒரு ஊர் ஊர் பெரிய மனுஷனாக இருக்கட்டும், நம்ம தந்தையார் இருக்கட்டும், தந்தையார் வழியாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்ம பாடம் எடுக்கிறது, ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குற போதிக்கு தன்மை, இது எல்லாமே இந்த மாத காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அது மூலியமாக நல்ல நன்மைகள், நல்ல ஒரு எக்ரிமெண்ட்டு, ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்னா நம்மளுக்கு வந்து நல்ல வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அவிட்ட சாரம் இருக்குதுங்க இல்லைங்களா? அப்போ அவிட்ட சாரத்தில் அவர் பயணித்து என்ன பலன் தரவரை பார்ப்போம். அப்போ அவிட்டங்கிறது என்னங்க, மூணு சம்மந்தப்படுறாங்க, ஒன்று ஆறு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அது மேலே பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது தன்னோட அச்சீவ்மெண்ட்டுக்காக, ஓகேங்களா, தன்னோட அச்சீவ்மெண்ட்டு முயற்சிக்காக பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து கடனை வாங்குறது, ஓகேங்களா, அது அதுக்குண்டான ஆட்களை நம்ம ரெடி பண்ணுறது, ஓகேங்களா. அப்போ அது மூலியமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனையை சந்திக்கிறது, இதெல்லாம் வருங்க. ஓகேங்களா? அப்போ ஸ்டேஷன், அப்போ கோர்ட்டு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்ம என்ன அடையோம்னாக்கா நியாயமான வழி, நியாயமான ஒரு அமைப்பாக இருந்ததுனாக்கா சின்ன ஒரு நல்ல பாயிண்ட்டாக கிடைக்குங்க. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தமாக கமுத்தமான இதில் ஜெயிக்கிறதுக்கோ எடுத்தமாக கமுத்தம் பண்ணுறதுக்கோ சா காரி சாதி சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக கம்மிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது, ஒரு வக்காலத்து வாங்குறது, ஒருத்தர் ஜாமீன் போடுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குறைச்சிக்கணும். இந்த காலகட்டங்களில் ஒரு தாய் மாமன்கிட்டயோ ஒரு வளர்ப்பு தாய்கிட்டயோ வேலை ஆட்கள்கிட்டயோ நாம் எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்கக்கூடாதுங்க. அவங்கள்ட்ட சாபமோ இந்த மாதிரி அவங்களோட மனசு நோய் வைக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. அப்போ அவங்களோட மனசு நோய் வைக்கிறோமா அப்படின்னாக்கா இந்த ஆறு இந்த இந்த நம்மளுக்கு வம்பு வம்பு வழக்கு பிரச்சனை நம்ம சேர்த்து நடக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து சூதானமாக நிதானமாக செயல்படுங்க, சிறப்புடன் வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel M A astro. நன்றி, வணக்கம்.